பிரதமர் மோடி குஜராத் முதல்வராக இருந்த பொழுது கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் மூலம் முஸ்லிம் மக்களை கூண்டோடு அழிக்கும் நோக்கத்தில் இனப்படுகொலை நடைபெற்றது. இந்த இனப்படுகொலையில் 2000க்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் உயிரிழந்ததாக பிபிசி ரிப்போர்ட் கூறுகிறது. 3000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். பாஜக, RSS, Bajrang தளங்களை சேர்ந்த குண்டர்கள் முஸ்லிம் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டனர். இந்த குஜராத் இனப்படுகொலையில் பிரதமர் மோடிக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக பிபிசி ஆவணப்படம் வெளியிட்டு சுட்டிக்காட்டியது. இந்த நிலையில் பிபிசி ஆவணப்படத்தை திசை திருப்பும் நோக்கத்திலும் குஜராத் இனப்படுகொலை நியாயப்படுத்தும் விதமாகவும் தீரஜ் சர்னா இயக்கத்தில் விக்ராந்த் மாசி, ராசி கண்ணா நடிப்பில் உருவான தி Sabarmati Report திரைப்படம் 15 நவம்பர் 2024 அன்று திரையரங்குகளில் வெளியானது. 2002இல் சங் பரிவார் நடத்திய குஜராத் இனப்படுகொலைக்கு வழிவகுத்த கோத்ரா ரயில் பேரழிவுதான் படத்தின் கருவாக உள்ளது. ஆனால் சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் கோத்ராவில் முஸ்லிம் மதக்குழுவினரால் வேண்டுமென்றே தீ வைத்து எரிக்கப்பட்டது என்றும், இதன் காரணமாகவே கோத்ராவில் வன்முறை வெடித்தது என்றும் திரைப்படத்தில் சிறுபான்மை இன மக்களை வில்லன்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர் மோடியை வெகுவாக புகழ்ந்து தள்ளும் இந்த திரைப்படம் மோடி பிரதமரானதை புதிய சகாப்தம் என்றும் விவரிக்கிறது. இந்த தி Sabarmati Report படத்தை ஒன்றிய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோருடன் இணைந்து பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் பார்த்தார். ஜனநாயகத்தை காக்கும் நாடாளுமன்ற கட்டடத்தில் மத வன்முறையை நியாயப்படுத்தும் தி Sabarmati Report படத்தை ஒளிபரப்பியதற்கு நாடு முழுவதும் கண்டனங்கள் குவிந்து வருகிறது. தி Sabarmati Report திரைக்கு வெளிவந்து 19 நாட்கள் ஆகிவிட்டது. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் பார்த்த பின்பே இப்படி ஒரு திரைப்படம் திரையில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று திங்கட்கிழமைதான் மக்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது பிரதமர் மோடியின் விளம்பரத்தால் தி Sabarmati Report திரைப்படம் ரிலீஸ் ஆனதே 18 நாட்களுக்கு பின் தான் திரையுலகுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த திரைப்படத்துக்கு பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரகண்ட், ஒரிசா, ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள் வரி விலக்களித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை, சம்பல் கலவரம் உள்ளிட்ட சம்பவங்களை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கோரிக்கைகள் விடுத்து வருகின்றனர். ஆனால் ஒன்றிய அரசு, மோடி அரசு அதானியை காப்பாற்ற மற்றும் வன்முறை சம்பவங்களை நியாயப்படுத்துவதற்காக விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள மறுக்கிறது. இதனால் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்ந்து 6வது நாளாக முடங்கியுள்ளது. குறிப்பாக எதிர்க்கட்சிகளின் விவாத கோரிக்கைக்கு பயந்து பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்கு வருவதை தவிர்த்து வருகிறார். தற்போது வெளிநாடு சுற்றுப்பயணம் இல்லாத காரணத்தினால் தி Sabarmati Report திரைப்படத்தை பார்த்து பொழுதை கழிக்கிறார் பிரதமர் மோடி.